வணக்கம் தோழர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு முட்டையை வச்சு நம்ம பணியாரம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியதுங்க. இதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த பச்சை மிளகாவும் வெங்காயமும் கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பணியாரம் முட்டையை வச்சு பண்ணுறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப ஹெல்த்துங்க. குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்க வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த உப்பும் மஞ்சத்தூளும் வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கண்ணாடி பதத்தில் வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து அதையும் ஒரு கொஞ்சம் ஒரு 2 செகண்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இந்த மூணு நல்லா வதக்குனதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு தோசை மாவு எடுத்துக்கோங்க. இந்த தோசை மாவு கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அதுக்கு கூட நம்ம ஒரு 2 முட்டையை நல்லா உடச்சி ஊற்றிக்கோங்க. தோசை மாவு, உப்பு, இந்த 2 முட்டை, இந்த கலவைக்கு கூடவே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்கிறோம் இல்லைங்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அந்த வதக்குன அந்த கலவையையும் இது கூடவே சேர்த்துருங்க. சேர்த்து இது நல்லா ஒரு பீட்ரு வச்சும் கலக்கலாங்க, இல்லை உங்களுக்கு கரண்டி இருந்தால் கரண்டி வச்சு கலக்கிக்கலாங்க. இது நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. நல்லா நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. நல்லா மிக்ஸ் ஆனதான் உங்களுக்கு பணியாரம் செய்யும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. ஒரு பணியாரக்கல்ல நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ இந்த தேவையை நீங்கள் அந்த பணியாரக்கல்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்க அந்த முட்டை கலவையை, அந்த கலவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கரண்டியில் எடுத்து இந்த கடாயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷங்க லோ ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணுங்கள். குக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா மேலே வந்து பபிள்ஸ் பபிள்ஸாக வருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பணியாரத்தையும் நீங்கள் இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் விடுங்க. ஒரு மீடியமான ஃப்ளேமில் 2 நிமிஷம் விடுங்க. விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்துடுங்க. இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்து அதில் இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா கத்தியில் ஒட்டாமல் வருங்க. ஒட்டாமல் வந்துடுச்சுனாலே நல்லா வந்துடுச்சுன்னு அர்த்தங்க. இப்போ நீங்கள் இதெல்லாமே எடுத்துடலாங்க. எடுத்து வேறு ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த கலவையை எடுத்து பணியாரத்தில் இதே மாதிரி காட்டியிருக்கிற மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை ஓட்டை பபிள்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி வந்தாலே உங்களுக்கு கரெக்டாக பணியாரம் வந்திருக்குன்னு எடுத்துக்கோங்க. செஞ்சு பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.